வீரன் அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க இப்போது குமார் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஆத்ம கடலின் ரகசியம். உனது ஆன்மீக ஆத்ம கடலில் எனது சந்ததியை வளர்த்தால் எனது சந்ததி பரிபூர்ணமாக சாகுபடியில் மாற்றமடைந்துவிடும். இவ்வுலகத்திலிருந்து பிரித்தாலே எங்களது சக்தி மாற்றத்தால் நாங்கள் அந்த விஷத்தை வெளியிடுவதில் இருந்து விலக்கு அளிக்க முடியும் என்பதை நான் முழுமையாக நம்புகிறேன் என்றது அந்த மலர். அதை கேட்ட ஆதித்யா, இல்ல, அந்த மாதிரியெல்லாம் என்னால செய்ய முடியாது. ஒருவேளை நீ உன்னோட அதிபயங்கர விஷத்தை என் ஆன்மக்கடல்ல பரப்புனீனா அப்ப என்னால எதுவுமே பண்ண முடியாது. என் உயிருக்கு தான் அது ஆபத்து. கண்டிப்பா நான் அந்த தவறை மட்டும் செய்யவே மாட்டேன் என்றான். இல்லை, அப்படி நடக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை அப்படி நடக்கும் பட்சத்தில் நீங்க அந்த நிமிடமே உங்க ஆத்மா கடலில் இருந்து என்னை வெளியேற்றிடலாம். அது மாதிரி நீங்க வெளியேற்றினாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும் என நீங்க எண்ணாதீங்க. ஒரு உலகத்திலிருந்து வேறொரு உலகத்திற்கு பிரிக்கப்படும் போது எங்களது அனைத்து சக்திகளும் மறைந்துவிடும். அதனால உங்க ஆன்மீக ஆத்ம கடலிலிருந்து இங்கு தோன்றும் பொழுதே நாங்கள் சாதாரண சக்தி இல்லாத இறந்த செடியாகத்தான் இவ்வுலகத்திற்கு வருவோம். அதேபோல் நீங்க என்னை இப்போ உங்க ஆன்மீக ஆத்ம கடலுக்கு கொண்டு போனாலும் நான் இறந்து விடுவேன் என்றது. இதை யோசித்த ஆதித்யா, அப்படின்னா நீங்க வளரும் உலகத்துல தான் உங்களால இருக்க முடியும். என்னோட ஆன்மீக ஆத்ம கடல் என்கிற உலகம் வேறுபட்டது, அப்படித்தானே சொல்ல வர என்றான். ஆமாம் என்று அது கூறியது. இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே பூமியை உலுக்கும் சத்தம் கேட்டது. நிலநடுக்கம் வருவது போல் தரை வடுங்கியது. தூரத்தில் மர அரக்கன் மற்றும் மூங்கில் ஏதோ பேசிக்கொள்வதை பார்த்த தியாகு, அங்கு ஏதோ பேசுகிறார்கள், என்னவாயிருக்கும்? சரி வாங்க, இந்த முறை தாக்குதல் செய்யாமல் என்ன பேசுகிறார்கள் என்று கிட்ட போய் பார்ப்போம் என்று அவர்களும் அருகில் வரும் நேரத்தில் இவ்வாறு பூகம்பம் வந்தது. அதை உணர்ந்த அந்த மர்மமான மூங்கில் புனித மலர் உடனே, என்னை கொன்னுவிடுங்கள் என்றது. என்ன சொல்ற என்று கேட்க, திடீரென அந்த மலரின் தலையில் இருந்து ஒரு தங்க நிற விதை காற்றில் பறந்த ஆதித்யாவின் கைக்கு வந்தது. அதை பிடித்த ஆதித்யா, சரி, நான் உன் சந்ததியை வளர்க்கிறேன், அதுக்கு ஏன் உன்னை கொல்ல சொல்ற என்று அதனிடம் கேட்டான். அந்த அரக்கி நெருங்கிவிட்டாள். நான் அவளிடம் மாட்டி என் உயிரை இழப்பதற்கு இப்போதே இருந்தே விடுகிறேன் என்றது. ஏன் அவள் உன்னை பிடிக்க எண்ணுகிறாள்? அதை முதலில் கூறு என்றான். அவள் யாரையோ உயிர்த்தழ வைக்க என் உயிர் சக்தி ஊற்றை பயன்படுத்த எண்ணுகிறாள். எப்படியும் என்னால் அந்த அளவிற்கு உயிர்த்தழ வைக்க முடியுமா என்று எனக்கு தோன்றவில்லை. ஆனால் அவள் யாரையும் உயிர்த்தழ வைக்கக்கூடாது என்பதே அப்போது வாழ்ந்த புனித அரசரின் நோக்கமாக இருந்தது. அதனால்தான் நாங்கள் மீண்டும் பிறக்கக்கூடாது என்பதற்காகவே மனமாற மனிதன் எங்களுக்கு இரத்தத்தை காணிக்கையாக வழங்க வேண்டும் என்பதை சாபமாக கொடுத்தார். இருப்பினும் நான் இப்போது புனித மலராக மாறிவிட்டேன். என்னால் அவள் எந்த ஒரு பலனையும் அடைந்துவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம் என்றது. ஆதித்யா உடனே, சரி, நான் உன்னை கொல்லவில்லை, ஆனால் நீ இருப்பதற்கான தடயம் இல்லாமல் பண்ண முடியும். அப்போது நீ இறக்கக்கூட வாய்ப்பிருக்கு.
எதுவா இருந்தாலும் சரி, என்னை உடனே கொல் என்றது. ஆனால் அதை கொல்லாமல் ஆதித்யா தனது கையை அந்த மூன்றடி உயரத்தில் இருந்த மர்மமான மூங்கில் புனித மலர் பக்கம் காட்டினான். திடீரென அந்த மலர் இருந்த இடமும் தரையோடு பெயர்த்து கொண்டு அந்த மலருடன் இணைக்கப்பட்டிருந்த குழந்தையும் ஆதித்யாவின் பிரபஞ்சகால மோதிரத்தின் மூலமாக ஆதித்யாவின் ஆன்மீக ஆத்ம கடலுக்குள் சென்றது. அது ஆன்மீக ஆத்ம கடலுக்குள் சென்ற உடனே ஆதித்யாவின் உடலில் நடுக்கம் ஏற்படத் தொடங்கியது. அது சொன்ன மாதிரியே மிகவும் பயங்கரமாதான் இருக்கு என்று அவன் எண்ணிக்கொண்டிருக்கும் போதே பிரபஞ்ச கால மோதிரம் திடீரென காலத்தில் விரிசலை ஏற்படுத்தி அவனையும் ஆன்மீக கடலுக்குள் அழைத்து சென்றது.
அங்கு நின்று கொண்டிருந்த அவர்கள் திடீரென மாயமாக மறைந்ததை பார்த்த காரகன் மற்றும் தியாகு, வனராஜா மூவரும் அதிர்ச்சியடைந்தனர். எங்க போனாங்க? இருந்த இடமே தெரியாம என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே மர்மமான புனித மலர் இருந்த இடத்தில் ஒரு மாபெரும் வெடிப்புடன் ஒரு மாபெரும் வேர் வெளி தோன்றியது. அந்த வேரில் ஒற்றைக்கண் மட்டுமே இருந்தது. அது வேகமாக அந்த இடத்தில் ஓங்கி ஒரு அடியடித்து அந்த இடத்தை சுற்றிலும் அந்த மலரை தேடத் தொடங்கியது. அது அந்த அரக்கியின் வேர்தான். சிறிது நேரத்திலேயே அது அந்த இடத்தை விட்டுச் சென்று விட்டது. என்னதான் நடக்குதுங்க? இது அந்த அரக்கியோட வேர்தானே? இவ்வளவு தூரம் அதனால் வர முடியாதேன்னு கேள்விப்பட்டேன். எப்படி அந்த மர்மமான மாயக்காட்டிலிருந்து வெளிவர முடியாதது? அதுக்கு தடை இருக்குன்னு தலைமை ஆசிரியர் சொன்னார். இவ்வளவு தூரம் அதோட வேர் வந்திருக்குன்னா ஒருவேளை அந்த தடையிலிருந்து அது வெளிவந்துருச்சா என்றான் காரகன். அப்போது வனராஜா, இல்ல, அந்த தடையை மீறிதான் அது வந்திருக்கு. இதற்கான தண்டனை அதற்கு நிச்சயம் கிடைத்திருக்கும். அதனால்தான் அந்த வேர் இவ்வளவு வேகமா பின்வாங்கியிருக்கு என்றான். அதேபோல் அந்த அரக்கியின் சக்தியில் ஒரு பகுதி குறைந்திருந்தது. அந்த இடத்தை விட்டு வெளியில் வர அவள் அதிக சக்தியை பயன்படுத்தியதால் அந்த சக்தியை அந்த தடுப்பு உறிஞ்சிக் கொண்டது. மர அரக்கி சத்தத்துடன், இல்ல, இவ்வளவு பாடுபட்டும் மீண்டும் மீண்டும் அந்த கால மோதிரம் என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கு. அதை எடுத்தவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அவனை துண்டு துண்டா பிச்சு எரிஞ்சிடுவேன். திரும்பவும் உயிர் சக்தியை எனக்கு கிடைக்காம பண்ணிட்டான், யார் அவன் என்று சத்தமாக கத்தியது. இங்கு ஆதித்யாவின் பிரபஞ்ச ஆத்ம கடலில் அந்த மர்மமான மூங்கில் புனித மலர் சிறிது சிறிதாக வாடத் தொடங்கியது. இதை பார்த்த ஆதித்யா, நீ ஒன்னும் கவலைப்படாத, கண்டிப்பா உன் விதைய நான் இங்க கூடிய விரைவில் வளர வைக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் முழுமையா உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் என்றான். சரி, நீ எத்தனை காலங்கள் எத்தனை நாட்கள் வேணும்னாலும் எடுத்துக்கோ, ஆனா என் சந்ததியை வளர்க்கும் பொறுப்பை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் என்று கூறி அந்த மலர் முற்றிலுமாக கல்லாக மாறியது.
ஆதித்யா டிராகன் பீஸ்டிடம், ஏன் இது சாகாமல் இருக்கு என்றான். இது இயற்கைக்கு மாறா வந்திருக்கு. என்னை மாதிரி எல்லாரும் உயிரோட இங்க இருக்க முடியாது. அதுக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. நீ உயிருள்ள மற்ற ஜீவன்களை ஆத்ம கடலுக்கு கொண்டு வரணும்னா நீ இன்னும் சக்திசாலியாகவும் இந்த ஆன்மீக ஆத்ம கடலோட பலத்தை அதிகரிக்க வேண்டும். அப்பதான் உன்னால மேலும் பல உயிருள்ள எதையுமே உன் ஆன்மீக ஆத்ம பிரபஞ்ச கடலுக்குள் கொண்டு வர முடியும். இல்லனா இந்த மாதிரி நான் உள்ள வந்த உடனே கல்லா மாறிடும். அப்படின்னா இப்ப உன்னால மட்டும்தான் என் ஆன்மீக ஆத்ம பிரபஞ்ச கடலுக்குள் வந்துட்டு போக முடியுமா என்றான். ஆமாம் என்றது. அங்கு மறைந்த ஆதித்யா சிறிது நேரத்திற்குப் பிறகு மீண்டும் விராட் நகரின் வாயிலில் தோன்றினான். அவன் மூன்று அடி உயரத்திலிருந்து சட்டென கீழே விழுந்தான். எழுந்தவன் தன் உடலில் இருந்த தூசிகளை தட்டிக்கொண்டு மீண்டும் அந்த நகரத்தை பார்த்து கொண்டிருக்க, அப்போது அங்கு சூழ்நிலை சிறிது மாறியிருந்தது. ஒரு சில மக்கள் தடுமாறி எழுந்து நடக்க ஆரம்பிக்கத் தொடங்கியிருந்தனர். மற்றும் சிலர் அந்த இடங்களை சுத்தம் செய்யத் தொடங்கியிருந்தனர். அந்த மலரின் சக்தி வெகு விரைவில் அந்த காற்றில் பரவி தூரங்களைச் சென்று அடைய அடைய இருக்கும் விஷங்கள் அனைத்துமே முறியடிக்கப்பட்டது. அந்த அளவிற்கு அந்த மர்மமான மூங்கில் புனித மலரின் சக்தி துணுக்கள் செயல்பட்டன. அதே நேரம் அந்த அரண்மனையை சுற்றியிருந்த படிகக்கற்களின் செயல்முறையை நிறுத்தினார் தளபதி. நிறுத்தி அடுத்த நொடியில் அந்த கதவை திறந்து கொண்டு வேகமாக விராட் நகர் அரசர் அந்த சிறிய நீரோடையை நோக்கி ஓடினார். என் மகளே, என் மகளே என்று ஓடி வந்தவர் அங்கு சிறிது பள்ளத்தையும் தன் மகள் நட்டு வைத்திருந்த மூங்கில் செடியையும் காணாதபோது அவர் பெருத்த பயத்துடனும் அதிர்ச்சியுடனும், எங்கம்மா, இங்குதான் இருந்தாள், எங்க அவள் உடல் கூட மாயமா போச்சு என்று அவர் அதிர்ச்சியில் பேசினார். அப்போது வனராஜா, அரசே, அந்த மர்மமான செடியும் உங்க குழந்தையும் ஒரு அரக்கன் தூக்கிட்டு போயிட்டான். எங்க போனான்னு தெரியல, திடீர்னு மறைஞ்சு விட்டான் என்றனார். என்ன சொல்றீங்க? சக்தி வாய்ந்த மூன்று பேர் இருந்தும் உங்களாலேயே அவனை நிறுத்த முடியலையா என்றான் அந்த அரசன். இல்ல அரசே, அந்த மரத்தை தான் அவன் வளையால செய்யணும். ஆனா எதற்காக அந்த மரத்தை அவன் அடைச்சு சென்றான்னு தெரியல. என்ன சொல்றீங்க? ஏன் அவனுக்கு சாதகமா பேசுறீங்க? என் மகளை தூக்கிட்டு போயிருக்கான். இல்ல, அந்த கண்ணோட்டத்துல பாக்கானீங்க. முதல்ல நாங்க அந்த மரத்தை அழிச்சிடலாம் தான் எண்ணம். ஆனா அவன் ஆரம்பத்திலிருந்து அந்த மரத்தை எங்களிடமிருந்து காப்பாத்திக்கிட்டு இருந்திருப்பான். அது தெரியாம நாங்க அவன்கிட்ட மோதினோம்.
கடைசியாக அந்த மரத்திலிருந்து வந்த மணி ஓசையும் நறுமணம் தான் இங்கிருந்த விஷத்தை போக்குச்சு. அதை வச்சுதான் சொல்றேன், கண்டிப்பா அந்த அரக்கன் அந்த அளவிற்கு தீயவனா இருக்க மாட்டான். ஒருவேளை உங்க பொண்ணும் கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட வர வாய்ப்பு இருக்கு என்றார். கூடிய சீக்கிரமா?
எப்படி எப்படி கூடிய சீக்கிரம்? வந்தது யாருன்னு தெரியாதப்ப என் குழந்தையை எப்படி திரும்பி கொடுப்பார் என்று கூறிக்கொண்டு அந்த அரசரின் மனைவி வந்தார். அவள் கேட்டவுடனே இவர்களால் எந்த பதிலும் கூற முடியவில்லை. ஏனெனில் வந்த அரக்கன் யார் என்று அவர்களுக்கு தெரியாது. இதற்கு முன் அப்படி ஒரு உருவத்தை அவர்கள் பார்த்ததில்லை. ராணியுடன் விதனின் உரையாடல். இவ்வாறு இவர்கள் இங்கு பேசிக் கொண்டிருக்கையில் ஆதித்யா மீண்டும் அந்த நகருக்குள் விதன் என்ற பெயரில் வந்தான். அவன் அந்த நகரில் சிறிது தூரம் செல்லும்போது பின்னிலிருந்து ஏய் ஒன்னதான் என்ற குரல் கேட்டது. திரும்பி பார்க்க அங்கு ராணி மற்றும் அவள் அருகே கார்கொண்டான் இருவரும் வந்தனர். வணக்கம் ஆசிரியரே என்று கார்கொண்டானை பார்த்து வணங்கியவன், வணக்கம் மூத்த சகோதரி என்றான். சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், சொன்ன மாதிரியே இங்க வந்துட்ட போல இருக்கு என்றாள் ராணி. ஆமா, அந்த மலரை பத்தி தெரிஞ்சுக்கணும் தான் நான் வந்தேன் என்று ஆதித்யாவும் கூறினான். சரி, அந்த மலரை பற்றி உனக்கு எப்படி தெரியும்? யார் சொன்னா என்று கேட்க அதற்காக ஏற்கனவே யோசித்து வைத்திருந்த பதிலை கூறினான். இது மதிப்பிற்குரிய ஒரு மருத்துவர் என்னிடம் கூறினார் சில வருடங்களுக்கு முன்பு என்று கூறினான். என்ன, மருத்துவர் கூறினாரா? யார் அந்த மருத்துவர் என்று காரகன் அதிர்ச்சியாக கேட்டான். எனக்கு அவரை சரியா தெரியல, வழிபோக்கனா வந்தாரு. சில நாட்கள் அவர்கிட்ட நான் மருத்துவத்தையும் பயின்றேன். அப்போதுதான் அவர் சில விஷத்தை பற்றியும் அதை சரிப்படுத்தும் முறை பற்றியும் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அப்போதுதான் நான் அவரிடம் உலகத்திலேயே அழிக்க முடியாத விஷம் என்று ஒன்று இருக்குமா என்று கேட்டபோது அவர் இதை பற்றி கூறினார். இதற்கான சமிங்கைகளையும் அவர் கூறினார். அதை வைத்துதான் நான் எளிதாக இது இந்த விஷமாக இருக்குமோ என்று எண்ணினேன். என்ன, ரெண்டு வருஷம்தானா? பிறகு என்னாச்சு என்று ராணி கேட்க, திடீர்னு ஒரு நாள் அவரு எங்கேயோ புறப்பட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம்தான் நான் சிறு சிறு தற்காப்பு கலைகளை கத்துக்க ஆரம்பிச்சேன். இந்த பள்ளியில இப்ப சேர வந்திருக்கேன். அவர்தான் உனக்கு இந்த மாயாஜால சக்திகளையும் கற்றுக் கொடுத்தாரா என்றாள் ராணி. ஆதித்யா இப்போது ஆமாம் என்று கூறிவிட்டால் பிறகு உனக்கு யார் சொல்லிக் கொடுத்தா, உனக்கு ஆசிரியர் யார், இந்த சக்தி எப்படி வந்தது என்று பல கேள்விகளுக்கு இதுவே பதிலாகிவிடும் என்று எண்ணியவன் தச்சகனை நினைவில் கொண்டு, ஆமாம், எனக்கு சில கலைகளையும் அவர்தான் கற்றுக் கொடுத்தார் என்று அவன் கூறினான். அவர் பெயர் உனக்கு தெரியுமா என்று கேட்டான். ஆதித்யா தலையை இருபுறமும் மாட்டி, இல்லை, நான் அதை கேட்கவில்லை, அவரும் அதை சொல்லல. எப்பவுமே அவரை குருவே என்றுதான் அழைப்பேன். அதனால அவர் பெயரை தெரிஞ்சு கொள்ள வாய்ப்பு எனக்கு தேவைப்படல. சரி, இப்போது எப்படி இந்த விஷத்தை நிவர்த்தி செய்தாய் என்றாள் ராணி. என்ன, நான் என்ன செய்தேன்? நான் இப்போதுதான் இந்த நகருக்கே வருகிறேன்.
நான் வரும் வழியிலேயே இந்த விஷத்தின் தாக்கம் குறையத் தொடங்கிவிட்டது. நான் இதை கேள்விப்பட்டு இந்த விஷத்தின் தாக்குதல் எந்த அளவிற்கு இருக்கு என்று தெரிந்து கொள்ளவே வந்தேன். ஆனால் இந்த விஷத்துக்குள் செல்ல வரவில்லை. நீங்கள் கூட வரும் வழியில் எந்த ஒரு அமானுஷ்ய விஷயத்தையும் காணவில்லை தானே? ராணி தலையை அசைத்து, ஆமாம், நான் நகரிலிருந்து பாதி தூரம் வரும் வரையிலும் இந்த விஷத்தின் தாக்குதலை காணவில்லை. பிறகு ஒரு மாபெரும் மணியின் சத்தம் கேட்டது. அதன் பிறகு இந்த நகரம் வரை எந்த ஒரு அமானுஷ்ய விஷயத்தையும் காணவில்லை. ஆனால் சில மிருகங்கள் இன்னும் பாதிப்பில் தேய்வது மட்டும் காண முடிந்தது. அதை நானும் தான் பார்த்தேன் என்று ஆதித்யா கூறினார். அப்படியென்னா நமக்கு முன்னாடி வந்த குழுதான் அதை செய்திருக்க வேண்டும் என்றாள் ராணி. உங்களுக்கு முன்னாடி வந்த குழுவா? யார் அவங்க என்று கேட்டான் ஆதித்யா ஏதும் தெரியாதது போல். உனக்கு தெரியாதா? நமது பள்ளியிலிருந்து மூன்று சக்தி வாய்ந்த ஆசிரியர்களை தலைமை ஆசிரியர் சூரியச்சோழன் அனுப்பி வைத்தார். எனக்கு தெரிஞ்ச அவங்க தான் அதற்கான மாற்று வழியை கண்டுபிடிச்சிருக்கணும் என்று ராணி கூறினார். அது எப்படி ராணி? ஆசிரியர்தான் தெளிவாக கூறினாரே, இதற்கு மாற்று மருந்து அதை கொல்வதுதான். ஒருவேளை நமது ஆசிரியர்கள் அதை கொன்று இருக்கலாம். சரி வா, சென்று பார்ப்போம், அவர்களுடன் கொண்டாட்டத்தில் இணைந்து கொள்வோம் என்று கூறி காரகன் தனது பெரிய கத்தியுடன் உள்ளே நடந்தான். ஆதித்யாவுக்கு அப்போதுதான் ஒன்று புரிந்தது. இந்த விஷத்தின் தாக்குதல் இவ்வளவு வேகமாக முடிவடைய ஒரே காரணம் கடைசியாக அந்த மர்மமான மூங்கில் புனித மலர் தன்னை கொல்லுமாறு ஆதித்யாவிடம் கேட்டதுதான். அது தன் மரணத்தை தானாகவே கேட்டதால்தான் இந்த விஷத்தின் பாதிப்பு இவ்வளவு வேகமாக குறைந்திருப்பது அவனுக்கு புரிந்தது. நிச்சயமாக அது முதிர்ச்சி அடைந்த அப்புறம் அதுல புனித உயிரூற்றால் எல்லாரையும் குணப்படுத்தலன்னா அதுக்குள்ள அந்த ராட்சசி அறைக்கு வந்துருவான்னு அதுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அதோட விதையை என்கிட்ட கொடுத்துட்டு தன்னைத்தானே உயிரை மாத்திக்கொள்ள நினைச்சிருக்கு என்று அவன் மனதிற்கு பட்டது.
அடுத்த ஆதித்யா என்ன செய்யப் போகிறான் என்பதை அடுத்த தொடரில் கேட்போம் Kumar Stories சேனலில்.